இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேத்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்தொன்பது பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? A equal B comma E comma F comma ஜின்ற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க மற்றும் B equal C comma E comma G comma ஹச்ன்ற கணம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஏபின்ற ரெண்டு கணம் கொடுத்துட்டு நம்ம என்ன கேட்குறாங்க? இப்போது ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கேட்குறாங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? கணங்களின் சேர்ப்பு கேட்குறாங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன? கணங்களின் வெட்டுக்கான பரிமாற்ற பண்புகளை சரிபார்க்கவும். சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு சப்டிவிஷனும் பாருங்க, நம்ம பரிமாற்ற விதிப்படி போட போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போது ஃபார்முலா, பரிமாற்ற பண்புக்கான ஃபார்முலா பாருங்க, எடுத்து எழுதிக்கோங்க. ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் பி சேர்ப்பு ஏ. அதே போல் இன்னொரு ஃபார்முலா பாருங்கள், ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏ. அதாவது நம்ம ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்கல்ல, ஃபஸ்ட்டு கணங்களின் சேர்ப்பு. இப்போ சேர்ப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் பி சேர்ப்பு ஏன்ற ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதே வந்து ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், கணங்களின் வெட்டு கேட்டிருக்காங்களா, வெட்டுன்னா ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏ யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் கணங்களின் சேர்ப்பு கேட்டிருக்காங்க. இப்போ சேர்ப்புன்னும் போது ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் பி சேர்ப்பு ஏ. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ சேர்ப்பு பியும் பி சேர்ப்பு ஏவும் சமமா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் ஏ என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க, கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க கணம் B comma E comma F comma G சேர்ப்பு ஜி என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க நமக்கு, E comma C comma E comma G comma H கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டு கணத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ சேர்த்து எழுதிக்கலாமா? ஓ பாருங்கள், சேர்த்து எழுதும் போது ரெண்டு தடவை ஒரே நம்பரோ ஒரே லெட்டரோ வந்ததுன்னா அதை ஒரு தடவை மட்டும்தான் எடுத்து எழுதணும். சரிங்களா? ஆர்டராக எழுதிக்கலாம். B comma C comma E comma, இங்கே ஒரு இ இருக்குது, இங்கே ஒரு இ இருக்குது, ஒரு இ எழுதுனா போதும். E comma F comma G, இங்கே ஒரு ஜி இருக்குது, இங்கே ஒரு ஜி இருக்குது, ஒரு ஜி எழுதுனா போதும். ஜி கமா ஹச். சரிங்களா? இது வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், பி சேர்ப்பு ஏ. இப்போ பி ஏவையும் சேர்க்கணும். பி கணம் என்ன? C comma E comma G comma H சேர்ப்பு ஏ என்னது? B comma E comma F comma G. சரிங்களா? இப்போ ரெண்டு சேர்க்கலாமா? சேர்க்கும் போது ஆர்டர் எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், B comma C comma E, இங்கே ஒரு இ இருக்குது, இங்கே ஒரு இ இருக்குது, ஒரு இ எழுதினா போதும். அடுத்து எஃப், அடுத்து ஜி, இங்கே ஒரு ஜி இருக்குது, இங்கே ஒரு ஜி இருக்குது, ஒரு ஜி எழுதினா போதும். அடுத்து ஹச். சரிங்களா? இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். இப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கா?
அப்போ என்ன வரும்? சமன்பாடு ஒன்று ஈக்குவல் சமன்பாடு ரெண்டு. இப்படி ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? அப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் சமமாக இருக்கும்போது ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் பி சேர்ப்பு ஏன்னு வருமா? ஏன்னா சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. இல்லைன்னு நீங்கள் சமன்பாடு ஒன்று சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்கலை அப்படின்னா நீங்கள் இப்படியும் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த சப்டிவிஷன் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? வெட்டு கேட்டிருக்காங்களா? அப்போது ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏ. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட் இருக்கிறது எல்ஹெச்எஸ்னும் ரெண்டாவது இருக்கிறது ஆர்ஹெச்எஸ்னு எடுத்துக்கலாம். அப்போது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் என்னது கண்டுபிடிக்கலாமா? ஏ சேர்ப்பு ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ வெட்டு பி அப்படின்னும் போது ஏன்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? B comma E comma F comma G வெட்டு பின்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? C comma E comma G comma H. சரிங்களா? ரெண்டு கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போது வெட்டுன்னும் போது சேர்ப்புன்னா அப்படியே சேர்த்து ஆர்டராக எழுதிப்போம். அதே வெட்டுன்னா ரெண்டுலேயும் ஒரே மாதிரி என்னென்ன இருக்கோ அந்த ஒரே மாதிரி இருக்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? இதில் பி இருக்குது, இதில் பி இல்லை, இதில் இ இருக்குது பாருங்கள், இதுலேயும் இ இருக்குது, இதில் பாருங்க இதில் ஜி இருக்குது, இதுலேயும் ஜி இருக்குது, வேறு எதுவும் ஒரே மாதிரி இல்லை. இந்த மாதிரி இருக்கு ஒரே மாதிரி இருக்கிறது நீங்கள் பென்சிலில் வேணும்னா வட்டம் போட்டுக்கலாம், இல்லை எங்க அப்படியே பார்த்து என்னால் எழுதிக்க முடியும்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அப்போ என்ன வரும்? இ கமா ஜின்னு வருமா? அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் என்னது? பி வெட்டு ஏ ஈக்குவல் பின்ற கணம் என்ன? C comma E comma G comma H வெட்டு ஏன்ற கணம் என்னது? B comma E comma F comma G. இப்போ ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? சேம் அதே தான். இதுலேயும் இ இருக்குது, இதுலேயும் இ இருக்குது, இதுலேயும் ஜி இருக்குது, இதுலேயும் ஜி இருக்குது. வேறு எந்த லெட்டரும் நமக்கு சேமாக இல்லை. இப்போ பி வெட்டு ஏவும் என்ன வரும்? இ கமா ஜின்னு தான் வரும். சரிங்களா? இது பாருங்கள், முன்ன வந்து சமன்பாடு ஒன்று ரெண்டுன்னு எடுத்திருக்கேன், இல்லை எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்திருக்கேன், குழம்ப வேண்டாம். இது சமன்பாடு ஒன்று ரெண்டுன்னு நாங்கள் எடுத்து எழுதிக்கிறோம்னா நீங்கள் அப்படி எடுத்து எழுதிக்கலாம், இல்லை நாங்கள் இப்படி எடுத்து எழுதிக்கிறோம் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்னால் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? L H S equal R H S. L H S என்னது? ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏ என்ன சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை முன்ன எடுத்துருக்க மாதிரி சமன்பாடுலேயே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சமன்பாடு ஒன்று ரெண்டுன்னு எடுத்தோமா, எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுக்காமல் இது சமன்பாடு மூணு, இது சமன்பாடு நாலுன்னு எடுத்து சமன்பாடு மூணு ஈக்குவல் நாலு, ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏன்னு சரிபார்க்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இது ஜஸ்ட் நாமளாக எடுத்துக்கிறதுக்காக இப்படி போட்டிருக்கோம்.